பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்குரிய நம்முடைய மக்களெல்லாம், தென் மாவட்ட மக்களெல்லாம் இன்றும் மனதிலே நினைத்து நினைத்து அவருடைய புகழை, அவருடைய நம்முடைய மதுரை மாவட்டம் பிரிக்கப்படாத மதுரை மாவட்டம், பிரிக்கப்படாத மதுரை மாவட்டம்னா தேனி, திண்டுக்கல், மதுரை, சிவகங்கை மாவட்டம், ராமநாதபுரம் மாவட்டம், தென் மாவட்ட மக்களுக்கெல்லாம் அமுத சுரப்பியாக இங்கே காடுகளாக இருந்த இடங்களை மேடு திருத்தி காடு திருத்தி அவைகளெல்லாம் விவசாயத்திற்கு பயன்படுத்துகின்ற வகையிலே லண்டனில் பிறந்து லண்டன் சொந்த ஊரை லண்டன் ஊராக கொண்டவர். பூனேயில் பிறந்து இங்கே கேர்னலாக இருந்து, கேர்னல் மட்டுமல்லாமல் அவர் ஒரு பொறியாளராக இருந்து இங்கே முல்லைப் பெரியாறு அணையை கட்டுவித்து நம் மக்களின் வாழ்க்கையில் ஒரு அடிப்படை ஆதாரமாக நம்ம விவசாயம்தான் நமக்கு உயிர் மேலான தொழில் என்பதை இன்றைக்கு நம்முடைய மக்களுக்காக இந்திய நாட்டு மக்களின், தமிழ் மக்களின் உணர்வுகளை மதித்து மேற்கு நோக்கி செல்கிற அந்த ஆற்றை கிழக்கு நோக்கி கொடுத்த வரலாறு நம்முடைய கேர்னல் பென்னிகுயிக் அவர்களுக்குத்தான் சாரும். அந்த வகையில் இன்றைக்கு இந்த விழாவில் இதுவரை இப்படி ஒரு விழா நடந்ததில்லை. விவசாயிகள் தான் வந்து வணங்குவார்கள், வணங்கிவிட்டு செல்வார்கள். மக்களும் அவரை வணங்குவார்கள். பொங்கல் திருநாள் அன்று அவருடைய பிறந்த நாளை பொங்கல் வைத்து வீடு தவறாமல் அவரை கடவுளாக நேசித்தார்கள். இந்த விழாவை இன்றைக்கு இதுவரை இல்லாத அளவிற்கு மிக சிறப்பாக இன்றைக்கு எத்தனையோ அரசுகள் வந்திருக்கிறது, போயிருக்கிறது. ஆனால் நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சித்தலைவர் அவர்களும் நம்முடைய அலுவலர்களும் அதற்கு துணையாக நம்முடைய PRO அவர்களும் இன்றைக்கு அவர்கள் மிகச் சிறப்பாக மக்களெல்லாம் திரண்டு ஒரு திருவிழா இன்றைக்கு இங்கே நம்முடைய கர்னல் பென்னிகுயிக் அவர்களுக்கு சிறப்பிக்கின்ற வகையிலே எங்கு பார்த்தாலும் மக்கள் வெள்ளம், மக்கள் வந்து கொண்டே இருக்கிறார்கள். மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த விழாவில் சிறப்புரையாற்றிய நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆட்சியர் அவர்களே, நம்முடைய கம்பம் சட்டப்பேரவை உறுப்பினர் அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்களே, என்னுடைய அன்பிற்குரிய இன்னொரு மாவட்டத்தினுடைய செயலாளர், தேனி மாவட்டத்தினுடைய செயலாளர் என்னுடைய அருமை சகோதரர் தங்க தமிழ் செல்வன் முன்னாள் பாராளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர் அவர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் சகோதரர் மகாராஜன் அவர்களே, நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் தம்பி சரவணன் பி அவர்களே, மற்றும் இங்கே பங்கு பெற்றிருக்கிற நம்முடைய முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் செல்வேந்தன் அவர்களே, நம்முடைய கூடலூர் நம்முடைய நகராட்சியுடைய தலைவர் நம்முடைய அருமை சகோதரி திருமதி லோகன்துறை அவர்களே, பத்மாவதி லோகன்துறை அவர்களே, எனத்தான் சொந்தம் ரொம்ப. ஆக இன்றைக்கு அமர்ந்திருக்கின்ற வருகை தந்திருக்கின்ற உள்ளாட்சி மன்றத்தினுடைய தேனி ஒன்றிய பெருந்தலைவர் அவர்களே மற்றும் ஏனைய பெருமக்களே, ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர்களே, நகர கழகத்தினுடைய செயலாளர்களே, பேரூர் செயலாளர்களே, வருகை தந்திருக்கின்ற விவசாய பெருங்குடி மக்களே, எங்களை பெற்றெடுத்த அன்பு தாய்மார்களே, சகோதரிகளே, சகோதரர்களே, அனைவருக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் என்னுடைய பொங்கல் வாழ்த்தை தெரிவித்து இந்த நன்னாளில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. எனக்கு வருகின்ற பொழுது கூட இன்றைய காலை வர முடியாத நிலை இருந்தது. சற்று தொய்வாக இருந்தாலும் சரி போய்விட்டு வருவோம் என்று வந்தேன். அதில் நம்ம கலெக்டர் எல்லாரும் சேர்ந்து நடக்க சொல்லிட்டாங்க, நடந்து வந்துட்டேன். ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஆக நிச்சயம் நம்ம எதாக இருந்தாலும் முயற்சி தான் வெற்றியை நமக்கு தரும். எவ்வளவு மனதில் எவ்வளவு ஆழமான சிந்தனைகள் இருந்தாலும் நம்ம உத்தமபாளையம் ஊராட்சி ஒன்றிய பெருந்தலைவர், உத்தமபாளையம் பேரூராட்சி தலைவர் எல்லாம் வந்திருக்காங்க. அதில் நம்ம வாழ்க்கையில் முயற்சி என்பது மிக மிக முக்கியம். இங்கே கர்னல் பென்னிகுவிக்கினுடைய வரலாறை நம்ம அண்ணன் ராமகிருஷ்ணன் அவர்கள் இங்கே தெளிவாக எடுத்து சொன்னார்கள். அந்த வகையில் இந்த இன்னும் நம்மளை விட தேனி மாவட்ட மக்கள், குறிப்பாக நம்முடைய கம்பம் பள்ளத்தாக்கில் இருக்கின்ற மக்கள், தன் உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய மாவட்டம் தேனி, திண்டுக்கல், மதுரை மாவட்ட மக்கள், முல்லை பெரியாறு. அதுதான் நம்முடைய விவசாயத்திற்கு அடிப்படை ஆதாரம். இங்கிருந்து மேலூர், அங்கே எல்லா கடைசி வரைக்கும் ராம்நாடு வரைக்கும் எல்லா பேரும் இதை வைத்துத்தான் நாம் இன்றைக்கு வாழ்வாதாரத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். விவசாயிகள் இந்த நாட்டினுடைய முதுகெலும்பு. நம்முடைய மகாத்மா காந்தி அவர்கள் தேச தந்தை என்று போற்றப்பட்டார்.
நம்ம விவசாயிகள் farmers are the backbone of the country என்று ஒரு தடவை சொன்னார்கள். அதைத்தான் எல்லோரும் சொல்வார்கள். முதுகெலும்பு இல்லைன்னா மனிதன் மனிதனே இல்லை, நடக்கவே முடியாது, பணி செய்ய முடியாது, எதுவுமே செய்ய முடியாது. ஆக அந்த சிறப்பையெல்லாம் உணர்ந்து உழவர்கள் வாழ்வில் பல திட்டங்களை கொண்டு வந்து ஒளியேற்றி வைத்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். இலவச மின்சாரம், விவசாய கடன் தள்ளுபடி என்று இந்தியாவிலே முதல் முதலாக 7000 கோடியை வழங்கினார்கள். இன்றைக்கு அவர் வழியிலே நம்முடைய முதல்வர் தளபதியார் அவர்கள் இன்றைக்கு தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட 2,20,00,000 குடும்பமும் வீட்டில் இன்னைக்கு பொங்கல் பொங்கிக்கிட்டு இருக்காங்க. காரணம், எவ்வளவோ மழை வெள்ளம் வந்து இந்த அரசிற்கு பொருளாதார நெருக்கடி வந்தாலும் வட மாவட்டங்கள்லையும் சரி தென் மாவட்டங்கள்லையும் சரி மழை வெள்ளத்தை நீங்கள் பார்த்தீர்கள். இதுவரை இல்லாத அளவிற்கு, பல நூற்றாண்டுகளாக இல்லாத அளவிற்கு மழை வெள்ளம், அதனால் ஏற்கப்பட்ட அந்த இருக்கக்கூடிய நிகழ்வுகளை இன்றைக்கு அதையெல்லாம் சமாளித்து எல்லா வீட்டிலும் பொங்கல் அன்று பொங்கல் பொங்க வேண்டும் என்று முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் இந்த திட்டத்தை கொண்டு வந்தார்கள். அந்த திட்டத்தை தொடர்ந்து செயல்படுத்தி அவர்களுக்காக ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் 1000 வழங்கி பொங்கலுக்குரிய பொருள்கள்லாம் வழங்கி கரும்பு, நம்முடைய அதற்குரிய நம்முடைய சர்க்கரை மற்றும் அரிசி, பச்சரிசி எல்லாமே வீடு வந்து சேர்ந்துச்சு. அதுலேயும் வீட்டை தேடி போய் டோக்கன் கொடுத்து வாங்கிக்கிற சொன்னோம், எப்போனாலும் வாங்கிக்கிற சொன்னோம். இதெல்லாம் இன்றைக்கு சிறப்பாக மிக இந்த மாவட்டத்தினுடைய நன்மையை கருதி பல திட்டங்களை அவர்கள் கொண்டு வந்திருக்கிறார்கள். இங்கே வந்து நம்முடைய மகாராஜன் அவர்கள் சொன்னார், 15 கிராமம் இருக்குன்னு. ஒரு கிராமம் இருந்தாலும் அந்த கிராமத்துக்கும் அந்த விவசாயத்திற்கும் சரி குடிநீருக்கும் சரி தண்ணீர் வழங்கப் போகின்ற அரசு தான் நம்முடைய தளபதியாருடைய அரசு என்பதை திட்டவட்டமாக தெரிவிக்க வருகிறேன். இப்போ நம்ம ராமகிருஷ்ணன் வந்து எப்போ எடுத்தாலும் மூச்சு விடையில கூட அதில் தொட்டமாந்துரை தான் வருது. தூங்கிக்கிட்டு இருக்கையில மூச்சு விட்டா தொட்டமாந்துரை தான் வரும். அதற்காக அரசு அவர்கள் சம்மதம் தெரிவித்து நிதி ஒதுக்கிவிட்டால் அந்த பணிகள் நடந்துவிடும். இப்பொழுது அது ஒன்று தான் ஆண்டிப்பட்டியில் மிச்சம் இருக்கு. இது ரெண்டையும் நான் வரையில தான் சொல்லிக்கிட்டு வந்தேன் வண்டியில், ஏன்னா உங்களுக்கு தெரியாது. விவசாயம் இன்னும் முழுமையாக வேறு எந்த பணிக்காகவும் பயன்படுத்தாமல் முழுமையாக விவசாயமே செய்யக்கூடிய இயற்கை வளம் மிக்க ஒரே மாவட்டம் தமிழ்நாட்டில் நம்முடைய தேனி மாவட்டம் என்பதை நான் சொல்லிக் கொண்டு வந்தேன். வருகிற வழியில எங்கு பார்த்தாலும் தென்னை மரங்களும் விவசாயம், வாழை மரங்களும் நெல் விவசாயமும், அது மட்டுமல்லாமல் அவர்களுடைய இது அவருடைய வாழ்வாதாரத்தை பற்றி நான் பேசவில்லை. இயற்கையின் வளம் இன்னைக்கு ரொம்ப முக்கியமாக இருக்கு நாடு. காரணம், உலகம் வெப்பமாகக்கூடாது. அதான் உலகத்தில் இருக்க எல்லா நாடுகளும் போர் தொடுப்பதை விட வெப்பமாகக்கூடாது. வெப்பமாச்சுன்னா அவ்வளோதான். வைரமுத்து, கவிஞர் வைரமுத்து சொன்னார், கவிப்பேரரசு வைரமுத்து, என்னைக்காவது ஒரு நாளைக்கு தண்ணி இல்லாமல் போயிருமோ என்னமோ, ஒரு வேளை இந்த வெப்பம் ஆக ஆக என்ன நடக்கும்னு தெரியாது. மழை அதிகமாக பேஞ்சிடும், நம்ம தேக்கி வைக்க முடியாது. ஒரு தடவை பேஞ்சிட்டு போயிடுச்சுன்னா அப்புறம் வராமல் போச்சுன்னா போச்சு. அதான் அவர் சொன்னது, எல்லாமே போயிடும். இன்றைக்கு இங்கே வருகின்ற தண்ணீரை நம்ம 18ஆம் கால்வாயில் கொடுக்கணும்னு முயற்சி பண்ணுறோம். 58ஆம் கால்வாய்க்கு உசிலம்பட்டி பகுதி மக்களுக்கெல்லாம் கொடுக்குறோம், திருமங்கலத்துக்கு கொடுக்குறோம், எல்லா மக்களுக்கும் கொடுக்குறோம். ஆக இந்த கம்ப்ளீட்டாக நமக்கு இங்கே இருக்கக்கூடிய நம்ம சட்டமன்ற உறுப்பினர்களுடைய கோரிக்கையை நான் முதலமைச்சரிடத்தில் நிச்சயம் இந்த முறை ஒரு நிமிடமாவது அவரிடத்தில் அழுத்தம் திருத்தமாக இவையெல்லாம் கொடுத்தே ஆக வேண்டும் என்று வலியுறுத்துவேன். காரணம், எனக்கு நான் வர்றது போகிறது இந்த மாவட்ட மக்கள் எந்த அளவிற்கு அவர்கள் நேசிக்கிறார்கள் விவசாயத்தை என்பதை நான் நன்கு அறிந்தவன். விவசாயம் பாழ்படாமல் இருக்குது, எல்லாம் இயற்கை வளம் நல்லா இருக்குது, எந்த பாதிப்பும் வராதெல்லாம் விவசாயங்கள் வெற்றிகரமாக நாம் ஈட்ட முடியும். அந்த அளவிற்கு இந்த மாவட்டம் இருக்கிறது. அதில் ஆண்டிப்பட்டி மட்டும் ஏன் நம்ம தண்ணீர் இல்லாமல் இருக்க வேண்டும் என்பதில் நான் உறுதியாகத்தான் இருக்கிறேன். எல்லாம் ஏன்னா பெரியகுளத்தை பொறுத்தவரை அங்கிட்டு மஞ்சளாறு இருக்குது. இன்னைக்கு வர்ற வழியில் பார்த்துட்டு வந்தேன். அது எனக்கு அணை 62ல் கட்டப்பட்ட காலத்திலிருந்து நிலம் எடுத்ததுலேருந்து தெரியும்.